திருச்சியில் கடற்போல் திரண்டிருக்கும் திருமாவின் சிறுத்தைகளே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கு இலக்கணமாக தீரர்கள் கோட்டமாம் அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களின் படை வீரர்கள் ஜனநாயகம் காக்க கூடியிருக்கீங்க. அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் சட்டக்கல்லூரி மாணவரா மாணவர் திமுகவில் பணியாற்றின காலத்திலிருந்தே தெரியும். அப்பவே கல்லூரி மேடைகள்லையும் கழக மாணவரணி மேடைகள்லையும் அவருடைய பேச்சு கொள்கை கர்ஜனையாக இருக்கும். நாள்தோறும் கொள்கை உரம் வலுப்பெறும் இளம் காளையாதான் இன்னைக்கும் ஜனநாயகம் காக்க இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அன்னைக்கு கழகத்துக்குள்ள முழங்கினார், இன்னைக்கு கழக கூட்டணிக்குள் இருந்து முழங்கி வருகிறார். சகோதரர் திருமா அவர்கள் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்குள் உள்ளே இருப்பவர். மன்னிக்கவும், நமக்கு நமக்குள்ளே உள்ளே இருப்பவர். தலைவருக்கு மட்டுமல்ல, எனக்கும் தோளோடு தோளாக நிற்பவர் சகோதரர் திருமா அவர்கள். நாங்கள் எப்பவும் தமிழினத்தின் வலிமைக்கு உரம் சேர்க்கிற அடிப்படையில் தான் இணைந்து நிற்கிறோம். நமக்கிடையே இருப்பது தேர்தல் உறவல்ல, அரசியல் உறவல்ல, கொள்கை உறவு. தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் யாராலாவது பிரிக்க முடியுமா? அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணில் மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயர் வைக்கவும் தலைவர் கலைஞர்தான் காரணம். தந்தை பெரியாரும் மண்ணில் சென்னை சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என பெயர் வைத்ததும் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் உருவாக்கியதும் தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். புரட்சியாளர் அம்பேத்கரை போற்றுகின்ற பட்டியலின மக்களின் நலனை பாதுகாக்கின்ற அரசுதான் நமது திராவிட மாடல் அரசு. சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்தியாக நான் பட்டியலிட விரும்புகிறேன். அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்தோம். சகோதரர் திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை உடனடியாக ஏற்று அம்பேத்கர் நினைவு மன்றத்தில் அண்ணலின் சிலையை அமைத்து நானே திறந்து வைத்தேன். அண்ணலின் படைப்புகளை செம்பதிப்பாக விரைவில் வெளியிட இருக்கிறோம். ஆதிதிராவிடர் பழங்குடியினர் ஆணையத்தை புதுப்பிச்சு உயிரூட்டணும். நடத்தப்படாமல் இருந்த விழிப்புணர்வு கூட்டங்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடத்தணும். திராவிட போரொலி அயோத்திதாசன் சிலையை சென்னையில் திறந்து வச்சோம். அண்ணல் அம்பேத்கர் பெயரால் தொழில் முனைவோர் நிதியும் அயோத்திதாசர் பெயரால் வீடு கட்டும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞர் அவர்களும் உருவாக்கின திராவிட தமிழின உணர்வோடு வெளிப்பாடுகளை தான் இதையெல்லாம் நிறைவேற்றி காட்டி வருகிறோம்.